nonveg சாப்பிட்டா வந்து பிசிக்கலா வந்துட்டு டைம் எடுத்து நிறைய டைம் பண்ண முடியுமா?
கல்யாணம் பண்ண உடனே சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் அனுப்பி வெறும் நான்வெஜ்ஜாக போடுவாங்க. ஏன் நான்வெஜ்ஜாக போடுறாங்க சொல்லுங்க? இப்போ சிக்கன்னா ஒரு கலோரி இருக்கும், மட்டன்னா ஒரு கலோரி இருக்கும், ஃபிஷ்னா ஒரு கலோரி இருக்கும். அது மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட நான்வெஜ்ஜை சாப்பிட்டு மனைவிட்ட ரொம்ப நேரம் செக்ஸ் பண்ணலாம்னு நினச்சி சிக்கனை சாப்பிட்றாங்க.
ஓகே.
மனைவிட்ட போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தோடனே விந்து உடனே வந்துடும்.
அது ஏன்?
ஏன் தெரியுமா? விந்து வந்து நீத்து போகக்கூடாது. விந்து வந்து நல்லா திக்கா இருக்கணும். எடுத்து இப்படி அடிச்சோம் அப்படின்னா அந்த விந்து போய் அப்படியே செவுத்துல ஒட்டணும்.
எதை சார் தடிங்க
என்னம்மா இப்போ சிறுநீர்லையும் போகுது, ஆனாவும் லீக் ஆகுது. தயவு செய்து சிக்கன் சாப்பிட்றத உபாதைகள் ஏற்படும். நிறைய சிக்கன் சாப்பிட்றவங்களாம் குழந்தை பிறக்காம போயிருக்கு. நிறைய சிக்கன் சாப்பிட்றவங்களுக்குலாம் ஆண்மை கம்மியா இருக்கு. அதால தயவு செய்து
சார்? இப்போ கமெண்ட்ல வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க,
என்ன கேட்டிருக்காங்க?
nonveg சாப்பிட்டா வந்து பிசிக்கலா வந்துட்டு டைம் எடுத்து நிறைய டைம் பண்ண முடியுமா?
அதாவது என்ன கேள்வி அப்படின்னா, சகானா கேள்வி. அதிகமாக nonveg உணவுகள் சாப்பிட்டு நீண்ட நேரம் தாமத்தில் ஈடுபட முடியுமா, ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியுமான்னு கேட்குறீங்க.
ஆமா சார்.
அதாவது சில ஆண்களுக்கு ஆசை இருக்கும், என்னன்னா நல்லா வலுவாக சாப்பிடு. இப்போ கூட கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணோடனே சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் அனுப்பி வைப்பாங்க. வெறும் நான்வெஜ்ஜாக போடுவாங்க. ஏன் நான்வெஜ்ஜாக போடுறாங்க சொல்லுங்கள்?
அவங்க சாப்பிட்டு நல்லா தெம்பா என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு சந்தோஷமா இருக்கணும்.
தெம்பா புருஷன் பொண்டாட்டி தாமத்தில் ஈடுபடணும் அப்படின்னு ஒரு வலுவான ஒரு ஊட்டச்சத்துன்றதுக்காக தான் நான்வெஜ்ஜே சாப்பிட சொல்கிறாங்க.
ம்.
நான்வெஜ் சாப்பிட்டு செக்ஸ் பண்ணலாம், யாரும் பண்ணாமலாம் இல்லை. நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாம் உடலுறவு கொள்றாங்க. ஒரு லிமிட்டட் இருக்குது. இந்த நான்வெஜ் சாப்பிட்டு செக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம இந்த மனைவியை திருப்திப்படுத்த முடியும் அப்படிலாம் கிடையாது. நான்வெஜ்ஜால் மட்டும் வந்து மனிதனுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கலோரி இருக்குது அந்தந்த பொருட்களில். இப்போ சிக்கன்னா ஒரு கலோரி இருக்கும், மட்டன்னா ஒரு கலோரி இருக்கும், ஃபிஷ்னா ஒரு கலோரி இருக்கும். எந்தெந்த கலோரி மனிதனுக்கு உடலில் ஏற்றுக்கும், எது தெம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிமிட் இருக்குது. அது மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட நான்வெஜ்ஜை சாப்பிட்டு தாராளமாக செக்ஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ இருக்கிற ஆண்கள் பெரும்பாலும் அதிகமாக விரும்பி சாப்பிட்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் தான்.
சிக்கன் சிக்கன்
என்ன சாப்பிட்றாங்க அதிகமாக விரும்பி என்ன சாப்பிட்றாங்க?
சிக்கன் தான் சாப்பிட்றாங்க.
ஆமாம், ஏன் சாப்பிட்றாங்க தெரியுங்களா?
தெரியலையே.
மனைவிட்ட ரொம்ப நேரம் செக்ஸ் பண்ணலாம்னு நினச்சி சிக்கனை சாப்பிட்றாங்க.
ஓகே. ம்.
ஆனால் அந்த சிக்கன் சாப்பிட்ட உடனே மனைவிட்ட போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்த உடனே விந்து உடனே வந்துடும்.
அது ஏன் தெரியலையே.
ஏன் தெரியுமா? சிக்கன் அவ்வளோ சூடு.
ஓ, சூடு ஹீட்னால.
சிக்கனே சூடு.
ஆ,
விந்து கட்டான் நொந்து கட்டான்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. விந்து கட்டவன் ஆமாம் நொந்து போயிடுவான்.
நொந்துக்கிட்டான்.
விந்து வந்து நீத்து போகக்கூடாது.
ம்.
விந்து வந்து நல்லா திக்காக இருக்கணும். எடுத்து இப்படி அடித்தோம் அப்படின்னா அந்த விந்து போய் அப்படியே செவுத்துல ஒட்டணும்.
எதை சார் தடிக்கணும்.
என்னம்மா
எதை
எதை கூச்சப்படாம கேளுமா, நான் டாக்டரு, கூச்சப்படாம கேட்டா பதில் சொல்ல போறேன்.
இல்ல எத இல்ல ஏ
நீ உள்ளுக்குள்ளே முழுங்குறிய வார்த்தைகளை. இந்த வந்து தலையணை மந்திரம்ன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு அவேர்னஸ் தான்.
இல்ல இல்ல
உன்னாலேயும் என்னாலேயும் நிறைய பேர் வந்து நல்ல சந்தோஷமா இருக்காங்க.
அது ஓகேதா. தூக்கி அடிக்கணுன்றீங்களே, எதை தூக்கி எங்க அடிக்கிறது?
எதை தூக்கி அடிக்க தேவையில்ல, விந்து எடுத்து அடிச்சு பார்த்தா ஒரு டெஸ்ட், ஆணுடைய விந்து கெட்டியா இருக்கா தண்ணி மாதிரி இருக்கான்றது எப்படி கண்டுபிடிக்கணும்?
ம்.
கையில வச்சு பார்த்தா தெரியாது, எடுத்து அடிச்சு பார்த்தா தெரியும். எடுத்து அடிச்சா ஒட்டிக்கும், அது திக்கா இருக்குது.
அந்த மாதிரி அடிக்கிற இல்ல அப்படின்னு.
ஆ ஆண்கள் செக் பண்ணி பார்ப்பாங்க, இந்த விந்து கெட்டியாகுதா தண்ணியாகுதான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. தண்ணி மாதிரி நீத்து போச்சு அப்படின்னா உடனே வந்துடும்.
சரி, அதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருக்குங்களா?
அதே கெட்டியா இருந்துச்சுன்னா லேட்டாக வரும்.
ம்.
அப்போ தண்ணி மாதிரி நீத்து போகிறதுக்கு என்ன காரணம்?
சிக்கன் சாப்பிட்றதுனால.
இந்த ஆண்கள் வந்து நான் எவ்வளோ புத்திமதி சொல்லிட்டேன், அந்த ஆண்களுக்கு மண்டையில் ஏறவே மாட்டேங்குது. தயவு செய்து உணவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்.
ம்.
எனக்கு அதாவது ஒரு ஆண் மனிதனுக்கு ஆம்பளை தன்மை இல்லை, ஆண்மை தன்மை இல்லை. கண்டதை சாப்பிட்றது, கண்ட நேரத்துக்கு தூங்குறது, கண்ட நேரத்துக்கு இந்த ஐயோ போனை வச்சுக்கின்னு விடிய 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 பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்குறது, இது மாதிரி இருக்கும்போது உடம்பு உஷ்ணம் அதிகமாகும்.
ம்.
உஷ்ணம் அதிகமாகும் போது என்ன ஆகும்? உடலில் உஷ்ணம் அதிகமாக அதிகமாக விந்து நீத்து போகும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். வெண்ணெய் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? வெண்ணெய் எப்படி இருக்கும்?
சரி, கெட்டியா இருக்கும்.
கெட்டியாக இருக்கும்.
ம்.
அந்த வெண்ணெயை எடுத்துட்டு போய் நெருப்பு பக்கத்தில் வச்சா என்ன ஆகும்?
உருகிடும்.
உருகிடும்.
ம்.
இதுதான் பழமொழி கான்செப்ட், நல்லா புரிஞ்சுங்க. வெண்ணெய் கெட்டியாக இருக்கும், ஆனால் நெருப்பு பக்கத்தில் வச்சா அந்த வெண்ணெய் உருகிடும். அது மாதிரி தான் விந்தும். விந்து கெட்டியாக இருக்கும், உன் உடம்பு ஹீட் ஆகி போச்சுன்னா தண்ணி மாதிரி நீத்து போவோம். தண்ணி மாதிரி நீத்து போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக தூக்கத்தில் லீக் ஆகிடும். சிறுநீர் யூரின் போகிறீங்க பாருங்க, அந்த யூரின்லேயும் போவோம், புரியுதுங்களா? அப்போ சிறுநீர்லேயும் போகுது, தானாகவும் லீக் ஆகுது. சிக்கன் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு மனைவிகிட்ட திருப்தி இருக்காது. அதால் தயவு செய்து சிக்கன் சாப்பிட்றத வேணான்னு சொல்லலை, கம்மியாக சாப்பிடுங்க, குறைச்சி சாப்பிடுங்க. மற்றபடி மட்டன் சாப்பிட்றீங்க பாருங்க, அதுவும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதையும் காரணம் சொல்லிடுறேன். அதிகமாக மட்டன் சாப்பிட்டு ரொம்ப குண்டாகி ரொம்ப தொப்பை விந்து போச்சு அப்படின்னா உங்கள் ஆண் உறுப்பு ஒம்பது இன்ச்சுன்றது மூணு இன்ச்சு ஆகிடும். எவ்வளோ தொப்பை வெளியே வருதோ அவ்வளவும் ஆண் உறுப்பு உள்ளே போயிடும். அதால் தயவு செய்து மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் எந்த ஒரு உணவு அசைவ உணவாக இருந்தாலும் லிமிட்டெட் இருக்கணும். நான் மனைவிகிட்ட நிறைய நான்வெஜ்லாம் சாப்பிட்டு நல்லா தெம்பாக போய் செக்ஸ் பண்ண போகிறேன், நீங்கள் போய் பாருங்கள், ஒரு ட்ரையல் பண்ணி பாருங்கள். உங்கள் மனைவிட்ட தான், வேற எங்கேயும் ட்ரையல் படுத்துறாதீங்க. அன்றைக்கி மட்டும் நல்லா சிக்கன் சாப்பிடுங்க, மட்டன் சாப்பிடுங்க, நான்வெஜ் சாப்பிடுங்க. உங்களுக்கு அஜீரண கோளாறு அதிகமாகும், கேஸ் ஃபார்ம் ஆகிடும், உங்களால் செக்ஸே பண்ண முடியாது. அந்த டைமில் என்ன பண்ணுவீங்க? உங்களால் முடியாது, செக்ஸ் பண்ணவே தோணாது, வயிறு வலி எடுக்கலாம், கேஸ் ஃபார்ம் ஆகலாம். அது மாதிரி நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் ஒரு லிமிட்டாக தான் சாப்பிடணும். எளிதில் ஜீரணமாகிற பொருள் நான்வெஜ் கிடையாது.
கொழுப்பு உள்ள சத்து உள்ள பொருள் உடனே அது வந்து கரையாது. அதால் ஒரு லிமிட்டாக சாப்பிட்டு தான் செக்ஸ் பண்ணணும். மறுபடியும் இன்னொரு வாட்டி உங்களுடைய கேள்வி, அதிகமாக அசைவ உணவை சாப்பிட்டு நீண்ட நேரம் தாமதத்தில் ஈடுபட முடியுமான்றது தான் உங்க கேள்வி.
ஆமாம் சார்.
கரெக்டா?
ஆமாம் ஆமாம் சார், அதான் கேட்டிருக்காங்க.
அதுதான் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. தயவு செய்து நான் இப்போ சொன்ன பாருங்க, அதிக nonveg சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்மை குறை உள்ளவங்க சிக்கனை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. உங்களை நான் கையெடுத்து கும்பிட்றேன். சிக்கன் என்பது கண்டிப்பாக இப்போ இருக்கிற கோழி கறிக்கெல்லாம் போய் பாருங்கள், இந்த சிக்கனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உணவு போடுற உணவு எல்லாம் கெமிக்கல் தான். கரெக்டாக கோழியினுடைய வளர்ச்சி, இப்போ நாட்டுக்கோழி எக்ஸாம்பிள் வச்சுங்க, மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் நல்லா வளருது. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு கோழியை வந்து குஞ்சு பறித்த உடனே அது வளர்றதுக்கு மினிமம் த்ரீ மந்த்தாவது ஆகும். நல்ல கோழியாக விட கோழி சொல்லுவாங்க, அது மாதிரி ஆகிறதுக்கு. ஆனால் இப்போ இருக்கிற கோழி பண்ணையெல்லாம் போய் பாருங்க, அந்த நாற்பது நாளில் ஒரு கோழி, பெரிய கோழி ஒன்றரை கிலோ வெயிட் ஒரு கோழி உருவாக்குறாங்க. அப்போ எப்படி உருவாக்குறாங்க? அது என்ன சாப்பிடுது? உள்ள உள்ளே போகிற உணவுகள் அனைத்துமே கெமிக்கல். அப்போ அந்த கெமிக்கல் என்ன ஆகுது? மனுஷனுக்கு நம்ம சாப்பிடும் போது உபாதைகள் ஏற்படும். நிறைய சிக்கன் சாப்பிட்றவங்களாம் குழந்தை பிறக்காம போயிருக்கு. நிறைய சிக்கன் சாப்பிட்றவங்களுக்குலாம் ஆண்மை கம்மியாக இருக்கு. அதால் தயவு செய்து சிக்கன் சாப்பிடுவதை குறைத்து கொள்ளவும். சாப்பிட வேணாம்னு சொல்லலை, நாட்டுக்கோழி சாப்பிடுங்க. ஆனால் பிராய்லர் கோழியை தயவு செய்து நீங்கள் அவாய்ட் பண்ணால் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதனால் வந்து நிறைய பேருக்கு பாதிப்பு வருது. அதனால் தயவு செய்து சிக்கன் சாப்பிடுவதை, நாட்டுக்கோழி சாப்பிடுங்க, என்றைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் ரெகுலராக சில பேர் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா chicken fried rice, chicken noodles அப்புறம் என்னென்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் வருது. அதான் தயவு செய்து அதெல்லாம் சாப்பிடாதீங்க.
சிக்கன் கொக்கா.
ஓகேங்களா? நேயர்களுக்கு அன்பான வேண்டுகோள். என்னம்மா சகனா, கரெக்டா இல்லையா?
கண்டிப்பா சார், நல்ல விஷயம் சொன்னீங்க சார்.
ஆமாம், சிக்கன் சாப்பிட்டா என்ன வரும்?
சிக்கன் சாப்பிட்டாக்கா
ஆண்மை போயிடும். என்னம்மா அப்படி சிரிக்கிற? சிக்கன் அதிகமாக சாப்பிடக்கூடாது, சாப்பிடு, லிமிட்டாக சாப்பிடுன்னு சொல்லுங்க.
ஓகே ஓகே
யாருக்கிட்ட? இந்த கமெண்ட்ல இருக்கிறவங்க சொல்லிடலாம். நம்ம சிக்கனை என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிடணும்.
சரிங்க சார். கம்மியாக சார்.
அதிகப்படியாக சிக்கன் சாப்பிட்டோ இல்லை nonveg சாப்பிட்டோ செக்ஸ் பண்ணால் நீண்ட நேரம் தாமதம் ஈடுபட முடியாது. தன்னுடைய உடம்புக்கு அது ஆட்டோமேட்டிக்காக உடலுடைய வளர்ச்சி இருக்குது, உணர்ச்சி இருக்கு. அந்த உணர்ச்சி ஆட்டோமேட்டிக்காக அவங்களை போய் செக்ஸ் பண்ண தோணும். இதெல்லாம் சாப்பிட்டு தான் நம்ம போய் செக்ஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
என்ன நேயர்களே, நம்ம doctor சொன்னது எல்லாம் கேட்டிங்களா? இதுக்கு மேலேயாவது நம்ம doctor சொன்னதை கேட்டு தயவு செய்து அவர் என்ன சொன்னாலும் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய மனைவியோட லைஃப் வந்து ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. இதுக்கு மேலே வந்து வந்து நீங்கள் செக்ஸில் வந்து அதிகமாக என்ஜாய் பண்ணணும், நிறைய டைம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இவங்க சொல்கிறது, நம்ம doctor ஐயா சொல்கிறதுக்கு என்ன கண்டிப்பாக வந்து அது நடக்கும். தயவுசெய்து இதை பார்த்து இதுக்கப்புறம் இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் வந்து நம்ம doctor ஐயா வந்து நீங்கள் அவர் நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி, இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேள்வி கேட்கலாம், இல்லை வந்து இதுக்கு என்ன சொல்யூஷன் வேணுமோ ஸோ அதுக்கு கேள்வி கேட்கலாம்.
அது.
பட் அவர் வந்து அதுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக கொடுப்பாரு. இந்த சகானா வந்து உங்களுக்காக தான் உட்காந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம சா சார்கிட்ட நான் பேசிட்டே இருக்கேன். கண்டிப்பாக மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல்லு வந்து தட்டி விடுங்க. அப்பதான் நாங்கள் போகிற அடுத்த அடுத்த வீடியோ டைங் டைங் டைங்னு வந்து உங்களுக்கு டப்பு டப்புன்னு விழும். ஓகேங்களா?